ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிலோ அரிசிக்கு தேவையான பொருட்கள்: கடலெண்ணெய் ஐம்பது, நெய் ஐம்பது, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம், சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சு, பூண்டு இருபது, இஞ்சி நாலு துண்டு, பச்சை மிளகாய் ஆறு, தக்காளி ரெண்டு, புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, பட்டை நாலு, கிராம்பு பத்து, ஏலக்காய் பத்து, முந்திரி பருப்பு பத்து, சோம்பு அரை டீஸ்பூன், கல்பாசி கொஞ்சம், அன்னாச்சிப்பூ ஒன்று, பிரியாணி இலை ஒன்று, எலுமிச்சம்பழம் சாறு வந்து அரை இது போதும். அரை இதை வந்து நம்ம புழிஞ்சு சாறாக வச்சுருக்கோம். இப்போ இந்த சைஸில் ரெண்டு தேங்காய் எடுத்து தேங்காயோட பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் அரைச்சு. ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பாஸ்மதி அரிசி இந்த டம்ளரில் நாலு டம்ளர் வருது. இதை நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரிசியை கழுவி அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். அடுத்து நம்ம இங்கே எடுத்து வச்சிருக்க பொருட்களில் இந்த பெரிய வெங்காயத்தை தவிர மற்ற எல்லா பொருளையும் போட்டு நம்ம அரைச்சிக்கிடலாம். தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், புதினா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமையே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா வெங்காயத்துலேயும் தக்கா தக்காளிலையும் இருக்கிற தண்ணியே நமக்கு போதும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றாமையே அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஐம்பது கடலெண்ணெய் ஊற்றலாம். அது கூட ஐம்பது நெய்யும் சேர்த்து ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி வதக்கிடலாம் நல்லா. இப்போ இந்த அளவுக்கு வதக்கி நல்லா வதக்கிட்டோம். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கிறது நமக்கே தெரியுது. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை ஊற்ற போகிறோம். இப்போ இந்த டம்ளரில் நாலு டம்ளர் பாஸ்மதி அரிசி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். இப்போ நாலு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சிருக்கோம். அதனால இதில் வந்து ஆறு டம்ளர் த தண்ணி தேங்காய் பாலோட சேர்த்து எடுத்து வச்சிருக்கோம். அதை இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸில் ஆட் பண்ணிக்கலாம்.
அது வதங்கிடுச்சு.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மிக்ஸ் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். இப்போது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை தண்ணி வடிச்சிட்டு இப்போ இப்போ அரிசி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி இல்லாமல்
தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நல் அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசியை வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து ஊற வைக்கக்கூடாது. அதனால ஸ்டவ் எல்லா பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறப்ப நம்ம ஊற வைக்க ஆரம்பித்தா போதும். இல்லைன்னா சீக்கிரமாக ஊறிடும் ரொம்ப. இப்போ அரிசி போட்ட உடனே நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணதுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கிற அந்த அரை எலுமிச்சம் பழத்தோட சாறை இதில் ஆட் பண்ணிட்டு இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு மூடி வச்சு ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தெரியாது,
ம்
எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லி
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா வந்துடுச்சு.
நல்லா வெற வெறையா நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா அரிசியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ
வந்து வந்துடுச்சு.
இப்போ நான் சாப்பாடு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக நல்லா வெந்து இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.